அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சேதேவி பிரியா. இப்போ நான் என்ன கதை சொல்ல போறேன்னா, கிளி தந்த பழம். ஒரு ஊரில் கந்தசாமின்ற ஒரு பையன் வந்து கோடை விடுமுறையில் விளையாட போகிறான். விளையாட போகும்போது அவனுக்கு பசிக்குது. வீட்டுக்கு போனால் அம்மா விட மாட்டாங்கன்னு சொல்கிறான். அப்போ வந்து சுற்றி முற்றி பார்க்குறான், எதுவுமே இல்லை. என்ன செய்யறதுன்னு பார்க்கும்போது ஒரு கிளி வந்து ஒரு பழத்தை கொடுக்குது. கிளி வந்து அந்த பழத்தை கொடுத்துட்டு ஒரு கண்டிஷன் போடுது. என்ன கண்டிஷன்னா, இந்த பழத்தை சாப்பிட்டு நீ வந்து அதை விதைக்கணும் அப்படின்னு சொல்கிறது. நானும் விதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு அந்த பழத்தையும் சாப்பிட்டு மண்ணில் அதை விதைச்சு கொஞ்சமாக தண்ணி தெளிக்கிறான். தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் திங்கக்கிழமை அவனுக்கு ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு அந்த செடியை பார்க்க போகிறான். போயிட்டு அப்படியே தண்ணி தெளிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மறுபடியும் அவன் ஸ்கூலுக்கு போகிறான். ஸ்கூலுக்கு போயிட்டு மறுபடியும் வரான். மறுபடியும் வந்து அந்த செடியை பார்க்குறான். டெய்லியும் பார்த்துட்டே இருக்கான். ஒரு நாள் அவன் திருச்சி ஸ்கூலுக்கு படிக்க போகிறான். ரொம்ப ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த மரத்தை பார்க்கணுன்ட்டு அவங்க ஊருக்கு வரான். ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மரத்தை பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆசையாக இருக்கான். அதுக்கப்புறம் அந்த மரத்துக்கிட்டேயும் போகும்போது நிறைய பழம் தொங்கிட்டு இருந்துச்சு. அங்கே வந்து கிளி கூட்டமும் இருந்துச்சு. ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அதே ருசி இருந்துச்சு. நன்றி. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கிளி அவனுக்கு பழத்தை கொடுத்துச்சு. அதே மாதிரி மரமும் கிளி பழத்தை கொடுத்து அவனும் நட்ட வச்சான். அதுக்கப்புறம் அந்த பழமும் கிளி கொடுத்தது அவன் நட்ட வச்சனால தான் அந்த மரமும் பழம் கொடுத்துச்சு. நன்றி.